Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 10/5/2025 சனிக்கிழமை சனி மகா பிரதோஷமானது கொண்டாடப்படுகின்றது. சனி மகா பிரதோஷத்தன்று செய்யப்படும் தானத்திற்கு மிகுந்த மகத்துவம் இருப்பதாக நம்பப்படுகின்றது. சிவபெருமானை இந்த நாள்ல வழிபட அனைத்து ஐஸ்வர்யமும் செல்வமும் கிடைக்கும். sivan கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக இந்த நாள்ல வழிபட வேண்டும். இந்த ஆண்டு 5 சனி மகா பிரதோஷ தினங்கள்ல இன்று வரக்கூடியது இரண்டாவது சனி மகா பிரதோஷம். இந்த வாய்ப்பை தவறவிட்டு விடாமல் sivan கோவிலுக்கு சென்று பிரதோஷ வேளையில இறைவனை தரிசிப்பது மிகவும் புண்ணியமானதாகும். அது மட்டுமல்லாமல் இந்த பதிவுல இந்த சனி மகா பிரதோஷத்துடைய முக்கியத்துவம் பற்றியும் வழிபாடு முறைகள் பற்றியும் இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சித்திரை மாதம் வருகிற சித்ரா பௌர்ணமிக்கு முன் வருகின்ற வளர்பிறை சனி மகா பிரதோஷம் தமிழ் புத்தாண்டின் முதல் சனி பிரதோஷமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. சனி மகா பிரதோஷ தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து சிவபெருமானின் நாமத்தை உச்சரித்து கொண்டு காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். இந்த நாள்ல விரதம் இருப்பது 1000 பிரதோஷ தின விரதத்திற்கு சமம் என்பதால் சனி மகா பிரதோஷம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பிரதோஷ நேரத்துல nandhi பகவானுக்கு அருகம்புல் வில்வ இலை மாலை சாற்றி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது சிறப்பாகும். பிரதோஷ காலமான மாலை 4:30 மணிக்கு sivan கோவிலுக்கு சென்று nandhi க்கும் சிவபெருமானுக்கும் நடைபெறும் அபிஷேகத்தை கண்டு வழிபட வேண்டும். பிரதோஷ காலத்தில் nandhi யின் 2 கொம்பிற்கு இடையே சிவபெருமானை பார்த்து தரிசிப்பது சிறப்பானது. முடிந்தவர்கள் அபிஷேகத்திற்கு தேவையான வில்வம், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, மஞ்சள், தேன், பால், தயிர், அரிசி பொடி, அரப்புத்தூள், நல்லெண்ணெய் போன்ற 11 விதமான பொருட்களில் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுப்பது நன்மையை கொடுக்கும். மேலும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபடுவது குடும்பத்திற்கு பெரும் நன்மையாகும்.
சனி மகா பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி நடப்பவர்கள் சனியினால் ஏற்படும் துன்பத்தை போக்குவதற்கு சனி மகா பிரதோஷத்திற்கு செல்வது சிறப்பாகும். இந்த நாள்ல சிவபெருமானை வழிபடுவதால் குபேரனிடம் இருக்கும் செல்வம் போன்ற அனைத்து வளங்களும் நமக்கு கிடைக்கும். நோய் நொடியின்றி ஆரோக்கியம் அதிகரித்து நீண்ட ஆயுளானது கிடைக்கும். இந்த பிரதோஷ விரதத்தை மேற்கொண்டால் திருமணமானது கைகூடும், வறுமை விலகும், நோய்கள் நீங்கும், சகல காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் sivan அருள் மேலோங்கி கர்ம வினைகள் ஒழியும். சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிக உகந்த நேரம் பிரதோஷ நேரம். பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தால் மறுமையிலும் பலன்கள் கிடைக்கும். பிரதோஷம் சனிக்கிழமை நாட்கள்ல வந்தால் அது சனி மகா பிரதோஷம் என்றும் சனி பிரதோஷம் என்றும் சொல்லப்படுகின்றது. இன்று சனிக்கிழமை பிரதோஷ நாள் சிவபெருமானை தரிசித்து வந்தால் பாவங்கள் விலகி புண்ணியம் சேரும். இன்று நீங்கள் செய்யும் தானத்தால் இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். மேலும் இந்த நாள்ல சிவ ஆலயம் சென்று சனி பகவானை வணங்கி வந்தால் சனி பகவானால் ஏற்பட்ட தோஷமானது தீரும். சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்தால் 120 வருடம் சிவ ஆலயம் சென்ற பலன் கிடைக்கும். ஆரோக்கியம் அதிகமாகும், நோய்கள் நீங்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஒருவர் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியானது வெற்றி பெற வேண்டும் என்றால் அவரிடம் நல்ல ஆற்றல்களும் நல்ல சக்திகளும் இருக்க வேண்டும். மேலும் எந்தவித தோஷங்களும் இருக்கக்கூடாது. அதோடு மட்டுமல்லாமல் கண் திருஷ்டி போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் இல்லாமல் இருந்தால்தான் அவருடைய வாழ்க்கையில அவரால் வெற்றியை பெற முடியும். இவை அனைத்தையும் நீக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான விருட்ச வழிபாட்டை நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையை தெய்வமாக நினைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்களாக தான் நம்முடைய சமுதாயம் திகழ்கின்றது. விலங்குகளை தெய்வமாக பாவித்து வழிபாடு செய்வதும் மரங்களை தெய்வமாக பாவித்து வழிபாடு செய்வதும் நம்மிடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பண்பு. அந்த வகையில ஆன்மீக ரீதியாக தெய்வ சக்தி நிறைந்த மரங்கள் பல இருக்கின்றன. அந்த மரங்களை நாம் முழு மனதோடு வழிபாடு செய்யும் பொழுது அதனால் நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும். இந்த சனி மகா பிரதோஷ நாளன்று சிவபெருமானை நினைத்து நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான மர வழிபாட்டை நாம் தெரிந்து கொள்வோம். நம் வீட்டிலேயோ அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய இடங்கள்ல நெல்லி மரம் எங்கு இருக்கின்றது என்பதை கண்டறிந்து கையில் வில்வ இலைகளுடன் அந்த மரத்தடிக்கு செல்ல வேண்டும். இயன்றவர்கள் அங்கே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சிவபெருமானை முழு மனதோடு நம்பி சிவ சிவ சிவாய நம எனும் மந்திரத்தை கூறி வில்வ இலைகளால் அந்த மரத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு அந்த நெல்லி மரத்தை தொட்டு வணங்கிவிட்டு நாம் வீடு திரும்பலாம். இப்படி சனி பிரதோஷ நாளன்று நெல்லி மரத்தை வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் தோஷங்களும் விலகும். எந்த நெல்லி மரமாக இருந்தாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தீபமேற்ற இயலாது என்பவர்கள் வில்வ இலைகளை மட்டும் தூவி நாம் இந்த நெல்லி மரத்தை தொட்டு வணங்கினால் போதும். எளிமையான இந்த விருட்ச வழிபாட்டை சனி பிரதோஷ நாளன்று செய்பவர்களுக்கு அவர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் விலகும் என்பது ஒரு நம்பிக்கை. சிவபெருமானுக்கு இன்று சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெறும். அதுல குறிப்பாக 12 பொருட்களை நம்மால் முடிந்தவரை வாங்கி கொடுக்கலாம். அல்லது இந்த 3 பொருட்களையாவது ஒன்றாக வாங்கி பிரதோஷ நாள்ல தானம் கொடுத்தால் உங்களுடைய கஷ்டங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது விபூதி, சந்தனம் மற்றும் பன்னீர். அதே போல இப்ப அதிகமாக கிடைக்கக்கூடியது மாம்பழம். இந்த மாம்பழத்தை வாங்கி அபிஷேகத்திற்கோ அல்லது அர்ச்சனைக்கோ உங்கள் கையால் கொடுத்து பாருங்கள். வீட்டில் தடைப்பட்ட மங்கள காரியங்கள் எல்லாம் விரைவாக நடக்கும். மா, பலா, வாழை முக்கனிகளும் கண்டிப்பாக நமக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடியது. முக்கனிகளையும் வாங்கி சந்தோஷமாக சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்வது சிறப்பு. அடுத்தபடியாக பசும்பால், இளநீர். இதை பற்றி கண்டிப்பாக எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அபிஷேகம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது பசும்பால்ல தான் நம்ம செய்வோம். பசும்பால் இளநீரை விட அபிஷேகத்திற்கு மிஞ்சிய பொருள் வேற எதுவுமே கிடையாது. இந்த 2 பொருட்களையும் நம்ம வாங்கி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும். அதே போல பச்சரிசி மாவு வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய கொடுத்தால் கடன் சுமையானது குறையும். இது தவிர நிறைய பொருட்கள் இருக்கு சிவபெருமானுக்கு உரியது. மிக முக்கியமாக இந்த பொருட்களை வாங்கி நம் கையால் கொடுக்கும் பொழுது அதற்குண்டான பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி வருவதற்கு முன்பாக வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்தில் ஈசனை கடுமையாக நம்ம வழிபாடு செய்யும் பட்சத்துல நாம் கேட்கக்கூடிய வரங்கள் எல்லாம் சுலபமாக நமக்கு கிடைத்துவிடும். மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய காலம் பிரதோஷ நேரம். வாய்ப்பு இருந்தால் இந்த 1.5 மணி நேரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
1.5 மணி நேரம் இந்த மந்திரத்தை உச்சரித்து விட்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதற்காகவும் கஷ்டப்பட தேவையில்லை. அந்த சிவபெருமான் உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் மிக சுலபமாக தீர்த்து வைக்க ஒரு எளிமையான வழிதான் இது. ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்வது அவ்வளவு சுலபமான ஒரு காரியம் கிடையாது. அதிகப்படியான இடையூறுகளும் கவன சிதறல்களும் மனதுல குழப்பங்களும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால அமைதியாக கோவில்ல ஒரு இடத்துல உட்கார்ந்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை முழு மனதோடு பக்தியோடு நாம் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பல நன்மைகள் கண்கூடாக நமக்கு தெரியும். அதனால சிவனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய பட்சத்துல இந்த சின்ன சின்ன விஷயங்களை நாம் செய்யும் பொழுது நம் வாழ்க்கை வளத்தோடு ஐஸ்வர்யத்தோடு நிறைந்திருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.